காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இங்கே உனக்கு என்ன காரியம்? எலியாவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இங்கே உனக்கு என்ன காரியம்? ஆண்டவர் எலியாவை குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அனுப்புகிறார். ஆனால் எலியா ஒரு கெபியிலே போய் தங்குகிறார். ஆண்டவர் கேட்கிறார், இங்கே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களிடத்தில் பேசுகிற காரியம், தேவன் விரும்பாத இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. தேவன் விரும்பாத இடத்திலே நீங்கள் இருக்கக்கூடாது. இங்கே எலியாவிடத்திலே அங்கே கேட்கிறார், இங்கே உனக்கு என்ன காரியம் என்று கேட்பதை நாம் பார்க்கிறோம். வேதத்திலே ஒரு மூன்று மனிதர்களை உங்களுக்கு நான் உதாரணமாக சுட்டி காட்டுகிறேன். முதலாவது யார் என்று சொன்னால் ஏவாள். ஏவாள் ஆண்டவர் விலக்கப்பட்ட மரத்தின் அடியிலே அவள் நின்று கொண்டிருந்தாள். ஆண்டவரால் விலக்கப்பட்ட மரம், நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை நீ புசிக்க கூடாது என்று சொன்னபோது அந்த மரத்தின் அடியிலே அவள் நின்று கொண்டிருக்கிறாள். பிசாசானவன் அவளோடு கூட பேசுகிறான். அதனுடைய விளைவு, அங்கே ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டாள். பாவம் பூமியிலே வந்தது. அருமையானவர்களே, தேவன் விரும்பாத இடத்தில் நீங்கள் நிற்காதீர்கள், ஆசீர்வாதத்தை இழந்து போவீர்கள். இது முதலாவது. ரெண்டாவது, சிம்சோன். சிம்சோன் ஒரு நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டவன். ஆனால் அவன் இருந்த இடம் விலைமாதுவின் வீட்டில். அவன் ஒரு வேசியின் வீட்டிலே அவன் இருந்தான். அந்த விளைவு என்ன? அவனுடைய மேன்மை இழந்து போனான். கண்கள் பிடுங்கப்பட்டவனாக, கைகளிலே விலங்கிடப்பட்டவனாக, அவனுடைய மேன்மையை அவன் இழக்க காரணம் தேவன் விரும்பாத இடத்தில் அவன் இருந்தான். அருமையானவர்களே, நீங்களும் தேவன் விரும்பாத இடத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் மேன்மையை இழந்து போவீர்கள். மூன்றாவது தாவீது. தாவீது யுத்த காலத்திலே அவன் வீட்டிலே உட்கார்ந்திருந்தான். சோம்பலின் நிமித்தமாக அவன் உப்பரிகையிலே உலாவி கொண்டிருந்தான். அதனுடைய விளைவு, பத்சேபாளிடத்திலே பாவத்திலே விழுந்தான்.
அந்த பாவத்திலே விழுந்த நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையிலே அவன் நன்மையை இழந்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, தேவன் விரும்பாத இடத்தில் இருந்து இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை நன்மையை இழந்து போவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை இழந்து போவீர்கள். எனவே நீங்கள் இருக்க வேண்டிய இடம் எது என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமான இடத்திலே நீங்கள் இருக்க வேண்டும். இங்கே இந்த மூன்று மனிதர்களும் தேவனுக்கு பிரியமில்லாத இடத்தில் இருந்தார்கள். ஏவாள் விலக்கப்பட்ட மரத்தின் அடியில் இருந்தாள். அவள் தோட்டத்தை விட்டே, ஏதேன் தோட்டத்தை விட்டே விரட்டப்பட்டாள். சிம்சோன் விலை மாதுவின் வீட்டிலே இருந்தான், தன்னுடைய மேன்மை இழந்தான். தாவீது உப்பரிகையிலே உலாவி கொண்டிருந்தான், அவன் தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்தான். அருமையானவர்களே, நீங்கள் இருக்கிற இடம் எது? சிந்தித்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமான இடத்திலே நீங்கள் இருக்க பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.